செய்கிறேன், அது சட்டப்படி குற்றம். சட்டம் ஒரு கொலை செய்கிறது, அது சட்டப்படி சரி. இது என்னடா சட்டம்? ஒருத்தன் கேட்கல. என்ன சட்டம் அது? அறிவில் சிறந்தவர்களே, எனது அருமை பெற்றோர்களே, அன்பு தம்பி தங்கைகளே, சிந்திச்சு பாருங்க. இந்த உலகம் முழுமைக்கும் இந்த உலகம் முழுமைக்கும் மனிதர்கள் ஆழ்ந்த மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். சொர்க்கம், நரகம், பாவம், புண்ணியம், இதன் பெயரில்தான் இந்த மதங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. எல்லா மதங்களும் ஆழமாக நம்புகிறது, கடவுள் உலகத்தை படைத்தான், இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் படைக்கிறான், அவன் தலையில் அவன் தலையெழுத்தை அவனே எழுதுகிறான் என்று சொல்கிறார்கள். நான் எத்தனை ஆண்டுகள் வாழ வேண்டும் அவர் எழுதி கையெழுத்து போட்டிருக்கிறார். அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது, அவனுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. சாலையில் போகிறவன் இரு சக்கரத்தில் ஒரு பாறை உந்தில் மோதி செத்தால் அவன் தலையெழுத்து அவ்வளவுதான். எல்லாமே தலையெழுத்து என் அன்பு மக்களே, எல்லாமே கர்மா, எல்லாமே ஊழ்வினை. அவனவன் செய்கிற பாவத்திற்கு புண்ணியத்திற்கேற்ப இறைவன் இறுதி நாளில் தண்டனை கொடுக்கிறான். பாவம் செய்தால் நரகம், புண்ணியம் செய்தால் சொர்க்கம் என் அன்பு மக்களே. அப்ப எல்லாத்தையுமே இறைவன் இறுதி நாள்ல தண்டிப்பான்னா இடையில கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், இந்த தூக்கு இதெல்லாம் நீ யாரா? இடையில என்னைய தூக்குல போட நீ யாரு? இதை எவனுமே கேட்கலையே என் அன்பு மக்களே. ஆனா இதெல்லாம் நாங்க பேசினா நாத்திகவாதிகள், இதையெல்லாம் அவங்க பேசுனா அது சமூக அறி பெரிய புரட்சி, பெரிய அறிவார்ந்த செயல் அது. எவனாவது யோசிச்சுப்பாரு. இடையில நீ என்னை தண்டிக்க யார்? நான் செஞ்ச பாவத்துக்கு தான் இறைவன் இறுதி நாள தண்டிக்க போறானே, விற்று. நீ யாரு சதாமுஷனை தூக்குல போட? நீ யாரு என் தம்பிகளை தூக்குல போட? நாங்க செஞ்ச பாவத்துக்கு விடு, அங்க பாத்துக்கிடுவோம். எல்லாம் ஆழமா நம்புறான், ஆழமா நம்புறான். இன்னார் மகன் இன்னாரு, ஒரு கொலை நடந்துருது. இப்ப பொட்டு சுரேஷை இப்போ கொன்னுட்டாங்கன்னு வச்சுக்கிரு. பொட்டு சுரேஷ் தலையில எழுதியிருக்கான்ல, இத்தனை மணிக்கு இந்த நேரத்தில் எழுதி கையால் வெட்டுப்பட்டு சான்னு எழுதிட்டான், செத்து போயிட்டான். வெட்டுனவன் தலையில் எழுதிட்டான், டே இன்னார் மகன் இன்னார போய் இந்த நேரத்துக்கு வெட்டி கொல்றான்னு. எழுதுனவனை விட்டுட்டு போலீஸ்காரர் அந்த வெட்டினவனை போய் கைது செய்யணும்? இது எந்த சமூகம் அறிவார்ந்த சமூகம் இதை ஏற்கும்? ஒன்று அதை நம்பு, இல்லைன்னா இதை நம்பு. அதையும் இதையும் போட்டு குழப்புற. இப்ப நாங்க கேட்கறது என்னன்னா, மரணம் எப்படி தண்டனை ஆகும்? நீ யாரு இடையில கொல்றதுக்கு? நீ யாரு? தேச பிதா அண்ணல் காந்தி சொல்றார், சிறைச்சாலை என்பது குற்றவாளிகளுக்கான மனநல மருத்துவமனைதானே ஒழிய அது கொலை களம் அல்லங்கிறார் காந்தி. இந்த நாட்டின் மகத்தான பெருமனிதன் அண்ணல் காந்தியடிகளின் வார்த்தைக்கு மதிப்பு கொடு என்றுதான் நாங்க கேட்கிறோம். காந்தி சொல்றார்.
சட்டமோ அரசோ எதன் பொருட்டும் ஒரு மனிதனின் உயிரை பறிக்க உரிமை இல்லை என்று யார் சொல்றா? காந்தி. பாத்துக்கிற காந்தியின் தேசம். உயிர்களை கொல்வது பாவம், உயிர்களை கொல்வது பாவம். இதை போதிச்சது யாரு? புத்தன். புத்தன் பிறந்த பூமி உயிர்களை கொல்லணும்னு துடிக்குது. கொலைக்கு தண்டனை ஒரு கொலைதான் என்றால் நாடு சுடுகாடாய் போய்விடும் என்கிறார் தேசப்பிதா காந்தி. கண்ணுக்கு கண் என்று போனால் உலகம் குருடாய் போய்விடும் என்கிறார். கொலைக்கு கொலை என்று போனால், பழிக்கு பழி என்று போனால் உலகம் சுடுகாடாய் மாறிவிடும் என்கிறார். அந்த காந்தியின் கருத்துக்குத்தான் இந்த பிள்ளைகள் போராடுகிறோம். என் அன்பு மக்களே, காந்தியின் தேசத்தை ஆள்கிறவர்கள், காந்தி காந்தி என்று பெயரை வைத்துக் கொள்கிறவர்கள் எங்களை கொல்ல துடிக்கிறார்கள். அன்பு மக்களே, இதை நீங்கள் தான் சிந்தித்து பார்க்கணும். எண்ணற்ற கேள்விகளை எனது மாமனார் இந்த நூலிலே எழுப்புகிறார். படித்து இப்ப கூட அவர்கிட்ட சொன்னேன், இதை ஒரு பத்து தடவைக்கு மேல நான் படிச்சிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போது வியப்பா இருக்கு, புதுசா இருக்கு, ஒரு த்ரில் படம் போல இருக்குதுன்னு நான் சொன்னேன். நியாயமாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய விசாரிச்சிருக்க வேண்டிய அதிகாரியே எனது மாமா திருச்சி வேலுச்சாமி தான். இவர் தான் விசாரிச்சிருக்கணும் இந்த வழக்கையே. இந்த கார்த்திகேயன் ரகோத்தமன்லாம் தூக்கிட்டு இவரை புதுசா இவரை புலனாய்வு அதிகாரியா போட்டு விசாரிக்க வைக்கலாம். இந்த புத்தகம் என் அன்பு மக்களே, தமிழ் பேரினத்தினுடைய ஒரு வரலாற்று சான்று, ஒரு பெரிய ஆவணம். பொருளாதார அடிமையின் வாக்குமூலம் என்ற புத்தகம் உலக புகழ் பெற்ற புத்தகம். அமெரிக்கானுடைய ஜான் பெர்கின்ஸ் எழுதின உலக புகழ் பெற்ற புத்தகம். அமெரிக்க வல்லாதிக்கத்தை எதிர்த்து நாம் எழுதப் போகிறோம், நமக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குது என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் அவன் மனசாட்சி உறுத்தி அவன் பிறந்த மனித குலத்திற்கு உண்மையும் நேர்மையுமாக இருக்க வேண்டும் என்று கருதி அவன் எழுதிய புத்தகம் பொருளாதார அடிமையின் வாக்கு மூலம். அதுபோல அதற்கு இணையான ஒரு புகழ்பெற்ற ஒரு நூலாக நான் இந்த தூக்கு கயிற்றில் நிஜம் என்ற புத்தகத்தை கருதுகிறேன் என் அன்பு மக்களே. ஏனால் ஒரு மத்தியிலே ஆள்கிற ஒரு அகில இந்திய கட்சி, அதிகார பலம், பணபலம், எல்லா வலிமையும் பெற்ற ஒரு கட்சி, உண்மையான கொலைகாரர்கள் ஆட்சி அதிகாரத்திலும் பதவிக்குள்ளும் மறைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த தமிழ் சமூகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிற ஒரு பணியை அவர்கள் திட்டமிட்டு மறைத்த உண்மையை இந்த உலகிற்கு உணர்த்துகிற, எடுத்துச் சொல்கிற ஒரு பணியை ஒருவர் செய்கிறார் என்றால், சிறிதும் உயிர் பயமோ நடுக்கமோ இல்லாத ஒருவர் செய்கிறார் என்றால், அமெரிக்காவின் ஜான் பெர்கின்ஸை விட சிறந்த பணி என்றுதான் எனது மாமா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் செய்த இந்த பணியை நான் கருதுகிறேன். ஆனால் என்ன, எல்லோரும் சொல்வதை நானும் சொல்வதற்கில்லை, ஆனாலும் காலம் சற்று கடந்து விட்டது. நாங்கள் வந்ததே அப்படித்தானே. என்னையவே கேட்கிறாங்க எல்லாரும், இப்ப செய்யறத ஒரு பத்து ஆண்டுக்கு முன்னாடி நீ செஞ்சிருக்கப்படாதா? அதை எனக்கிட்ட கேட்கக்கூடாது, பத்து ஆண்டுக்கு முன்னாடி இருந்தவன்கிட்ட போய் கேட்டிருக்கணும். எப்ப செய்யறோமோ அப்ப சட்டையை பிடிச்சு கேட்கறது. இதை ஏன் நீ அன்னைக்கு இங்க போன, இன்னைக்கு இங்க போன? இந்த காங்கிரஸ்காரங்க பல பேர் என்னை கேட்கிற கேள்வி, அன்னைக்கு இந்த சீமான் எங்கே போனார்? டே, இன்னைக்கு நீ எங்கே போனியோ அன்னைக்கு அங்கே நான் அங்க போனேன். இன்னைக்கு நீ எங்கே போன, எங்க போய் தொலைஞ்ச? என்னடா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சு போராடிட்டு இருக்க முடியுமா? ஒரு பைத்தியக்கார மாதிரி ஒரு கேள்வி அனுப்புறது. அன்னைக்கெல்லாம் இவர் எங்கே போனார்? இதெல்லாம் என்ன? ஆனால் காலம் கடந்து இந்த நூல் வந்தாலும் என் அன்பு மக்களே, மிக அவசியமாக வந்திருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து எனது தம்பிகள் இங்கே முன்மொழிந்ததைப் போல ஒவ்வொரு தமிழ் பிள்ளைகள் கையிலும் இது இருக்க வேண்டும். இந்த தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டு கருணை மனு நிராகரிக்கப்பட்டு நமது அன்பு பிள்ளைகள் என் அக்கால் வடிவம்மாள், தங்கை அங்கையர்கண்ணி, சுஜாதாவா போன்ற வழக்கறிஞர் உண்ணாவிரதம், இந்த வீர தமிழச்சி தங்கை செங்கொடியினுடைய உயிர் அர்ப்பணிப்பு, தொடர்ச்சியாக இளைய பிள்ளைகள், மாணவர்கள், இளைஞர்கள் பல்வேறு அரசியல் இயக்கங்கள் நடத்திய போராட்டத்தின் மூலமாக அந்த மரண தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புத்தகம் வெளிவராத, இந்த உண்மையை தெரியாத காலத்திலேயே அவ்வளவு எழுச்சி எனது நிலத்தில், எனது நாட்டுக்குள் வந்தது. இந்த புத்தகம் வெளிவந்த பிறகு இனி அது அடையப் போகிற எழுச்சியை, அது பெறப்போகிற புரட்சி தீயை எவராலும் அணைக்க முடியாது. இது உண்மை. பல கேள்விகளை இந்த நூல் எழுப்புகிறது என் அன்பு மக்களே. அதில் சிலவற்றை முன்வைக்கிறேன். இந்த நூலை படித்துவிட்டு இந்த நூலுக்கு வாழ்த்துறை அணிந்துரை கொடுக்கிற போது உலக தமிழ் பேரினத்தின் தலைவராக இருக்கிற எங்கள் ஐயா நெடுமாறன் அவர்கள் அதிலே பல கேள்விகளை எழுப்புகிறார். ராஜீவ் காந்தி அவர்கள் மரணத்திற்கு முன்பு நாலு மாசத்திற்கு முன்பு யாசர் அராபத் என்ற புரட்சியாளனுடைய தனி செயல அவருடைய உதவியாளர் வந்து ராஜீவ் காந்தியை சந்திக்கிறார். சந்தித்து உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
அதை அவர்கள் சரியாக கவனிக்கலை. சரியாக நாலு மாசத்தில் இறந்து போகிறார். இப்ப என்ன கேள்வி எழுகிறது? விசாரித்த இந்த புலன் விசாரணை அதிகாரிகள் ராஜீவ் காந்திக்கு வந்து நாலு மாசத்துக்கு முன்னாடி யாசர் அராபத்தினுடைய செயலாளர் வந்து உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று எந்த அடிப்படையில் சொன்னார் என்று ஏன் விசாரிக்கல? இந்த கேள்வி எழுது. இதை நல்லா ஒவ்வொன்றா நீங்க பார்க்கணும். பல கேள்விகள் எழுகிறது. அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கொலைக்கு பிறகு அந்த கொலையை விசாரிக்கிறதுக்கு தக்கர் கமிஷனை நியமிச்சு அந்த விசாரணையில வந்து அது ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுது. இந்திரா காந்தி அவர்களை கொல்வதற்கு இந்திரா காந்தியின் வீட்டுக்குள்ளேயே சதி நடந்திருக்கிறது. அவருடைய தனிப்பட்ட உதவியாளராக இருந்த ஆர் கே தவானுக்கு இந்த கொலை குற்றத்தில் சம்பந்தம் இருக்கிறது, அவரை விசாரிக்க வேண்டும் என்று தக்கர் கமிஷன் அறிக்கை தாக்கல் பண்ணுகிறது. ஆனால் ஆர் கே தவான் விசாரிக்கப்படல. அதற்கு மாறாக என் அன்பு மக்களே, சீதாராம் கேசரி இந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கிற போது அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்களில் ஒருவராக ஆர் கே தவான் பதவி அமர்த்தப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல டெல்லியில வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார். காங்கிரஸ் கட்சி சோனியா இந்திரா இந்திரா காந்தியின் வீட்டு வேலைக்காரராக இருந்தவருக்கு காங்கிரஸ் கட்சியில் இவ்வளவு உயர்ந்த பதவி தருவதற்கு காரணம் என்ன? இது பல பல்லாயிரக்கணக்கான கேள்விகள் எழுது வந்து விழுது. அப்ப அதுல என்ன என்ன சொல்லப்படுது? இந்திரா காந்தி வீட்டுக்குள்ள இருந்தவர்களுக்கு இந்த சதியில் உடந்தை இருக்குது என்று சொல்றாங்க. வீட்டுக்குள்ள இருந்தது யார் என் அன்பு மக்களே? ராஜீவ் காந்தி, அவருடைய துணைவியார் அம்மையார் சோனியா காந்தி, சஞ்சய் காந்தியின் துணைவியார் மேனகா காந்தி. மேனகா காந்திக்கும் அம்மையார் இந்திரா காந்திக்கும் ஏற்பட்ட முரண்பாட்டில் அவர் வீட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார். வீட்டுக்குள்ளே இருந்தது ரெண்டே பேர் தான் என் அன்பு உறவுகளே. இவர்களுக்கு தெரிந்து இவர்களுக்கு தெரிந்து இந்த சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது என்று தக்கர் கமிஷன் அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறது. இது விசாரிக்கப்பட்டதா என்றால் இல்லை. சீக்கிய மெய்காப்பாளன் பெரும் மதிப்பிற்குரிய பெருமகள் அம்மையார் காந்தியின் அன்பு மக்களே, இங்கே இருந்து சுடுகிறார், எதிர் நின்று சுடுகிறார். நேரே வருகிற அம்மையார் இந்திரா காந்தியை இங்கிருந்து சுடுகிறார். ஏ கே ஃபார்ட்டி செவன் போன்ற ஒரு பெரிய அந்த அந்த துப்பாக்கி வச்சு அடிக்கும் போது உடல் சிதறி மல்லாக்க போய் அங்குதான் விழணும். ஆனால் அத்தனை குண்டுகளையும் தாங்கி அம்மையார் இந்திரா காந்தியின் உடல் குப்புற விழுந்தது. அப்படி என்றால் என் அன்பு மக்களே, முதுகுக்கு பின்புறம் ஒருவன் நின்று சுட்டிருக்கிறான். அவன் யார் என்பது இதுவரை யாருமே கேள்வி எழுப்பல என் அன்பு மக்களே. ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது. இது நீங்க நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா வேடிக்கையா இருக்குது. இது நரசிம்மராவ் நரசிம்மராவ் அவர்கள் நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது அவருடைய அலுவலகத்தில் இருந்து முக்கியமான கோப்புகள் எல்லாம் எடுத்து அழிக்கப்பட்டிருக்குது. அழிக்கப்பட்டதில் சுப்பிரமணிய சாமியும் சந்திராசாமியும் எங்கெங்கே சந்தி அந்த ராஜீவ்காந்தி மரணத்தப்ப எங்கிருந்தார்கள், என்னவெல்லாம் பேசிக்கொண்டார்கள், இந்த ராஜீவ்காந்தி கொலையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சந்திராசாமியே தான் பணம் கொடுத்தார், இது போன்ற ஆவணங்கள் எல்லாம் அந்த கோப்புகளில் அந்த கோப்புக்குள் இருந்தது என்று அதை அழித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதை சொன்னது அவுட்லுக் என்ற டெல்லியிலே இருந்து வருகிற ஒரு புகழ்பெற்ற வார ஏடு அது எழுதுது. அந்த வார ஏட்டின் மீது இவர்கள் கண்டனம் தெரிவித்தார்களா? அது மேல ஒரு வழக்கு தொடுத்தார்களா? அதை எதிர்த்து பேசினார்களா? இல்லை. தம்பி கல்யாண சுந்தரம் அவர்கள் கேட்டது மாதிரி இந்த மரகதம் அம்மா மரகதம் சந்திரசேகர் அவர்களுடைய தொகுதிக்குத்தான் ஐயா ராஜீவ் அவர்கள் ப பரப்புரைக்கு வராங்க. அப்ப எந்த சூழ்நிலையில் கட்டாயப்படுத்தி ராஜீவ்காந்தி அவர்களை இங்கே திருவரம்பத்தூருக்கு அவர் அழைத்து வந்தார், அவரிடத்தில் விசாரிக்கணும் என்ற கோரிக்கை வைக்கிற போது இந்த சிபிஐ அதிகாரிகள் கார்த்திகேயனோ ரகோத்தமனோ அந்த அம்மையார் மரகதம் சந்திரசேகரை இறுதி வரை விசாரிக்காதது ஏன்? அவன் சொன்ன மாதிரி அவருடைய மகன்தான் தனுவை அந்த வெடிகுண்டா வெடிச்ச ஒரு பெண்ணை இறக்கி விட்டாருங்கிறது சொல்றாங்க. அப்படின்னா விசாரிச்சிருக்கணும்ல? இல்ல. யோசிச்சு பாருங்க, பல்லாயிரக்கணக்கான கேள்விகள், எதற்குமே பதில் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு யதார்த்த உண்மை தம்பி கல்யாணம் கூட குறிப்பிட்டான். ஒரு சிறுவன் நான் நான் இந்த மேடைக்கு வரும்போது கூட பத்து தம்பிகள் அப்படி கரங்கோர்த்து கொண்டு வந்து மேடையில் ஏற்றி விடுறான். இறங்கி போகும்போது பாருங்க, எல்லாரையும் விலக்கி விட்டு வண்டியில் ஒண்டி என்னை ஏற்றி பத்திரமா அனுப்பிவிடுவாங்க. ஒரு ஒன்றுமில்ல, ஒரு பாமர பையமே எனக்கே இவ்வளோ பாதுகாப்பு. ஒரு தேசத்தின் மிகப்பெரிய தலைவர், முன்னாள் பிரதமர், ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து எங்கே வரார்? தேர்தல் பரப்புரைக்கு வருகிறார். அவர் எங்கே போறார்? தன்னுடைய தாயார் சிலைக்கு மாலை அணிவிக்க போகிறார். தாயார் யார்? இவர்கள் எல்லாம் இருக்கிற கட்சியினுடைய தலைவி, அந்த கட்சியின் நிறுவன தலைவி, இந்திரா காங்கிரசினுடைய நிறுவன தலைவி அம்மையார் இந்திரா காந்தியின் சிலைக்கு மாலை அணிவிக்க போகிற போது தன் தலைவனை தனியாக விட்டுவிட்டு இவர்கள் சென்றது எங்கே? எங்கே யாராவது ஒரு அறிவார்ந்த சமூகம் இந்த கேள்வியை எழுப்புமா? எழுப்பாதா? இன்னைக்கு எங்கள் தலைவரை கொன்று விட்டார்கள், விடுதலை புலிகள் கொன்று விட்டார்கள், ஐயோ கொன்று விட்டார்கள் என்று நெஞ்சிலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு கத்துற நீ அன்னைக்கு உன் தலையனை தனியாட்டு எங்கடா போனீங்க? எல்லா பேரும் இங்க போனீங்க, இங்க போன அவ்வளவு தூரம் அங்க இருந்து நடந்து தனி ஆளாக மேடைக்கு வருகிற வரை ஒருவர் கூட அவன் உடன் வராதது ஏன்? பதில் இல்லை. இதை இந்த கேள்விக்கு நீங்கள் கேட்டீர்களே ஆனால் திட்டமிட்டு ராஜீவ் அவர்களை கொலை செய்தது காங்கிரசுக்காரர்கள் தான் என்பது தெளிவாக புரியும் என் அன்பு மக்களே. செத்ததுல அத்தனை பேரும் காவல்துறை அதிகாரி செத்தான், ஒரு அறிவாவனு புகைப்பட கலைஞன் செத்தானே ஒழிய ஒரு காங்கிரஸ்கார தொண்டன் கூட சாகலை என் அன்பு மக்களே. இதுதான் பெரிய கொடுமை.
ஆனால் எங்கள் தலைவரை கொன்னுட்டாங்க. உயிர் போய் உடலை அடையாளம் காட்ட அப்புறமா பார்த்தாங்க. அப்படியே ஓடியாந்து தேடி பார்த்து அடையாளம் காட்டுறாங்க. தலைவனை விட்டுட்டு நீங்கள் எங்கே போனீங்க அம்மையார் ஜெயந்தி நடராஜன், ஐயா மூப்பனார், ஐயா வாழப்பாடி ராமமூர்த்தி, ஐயா அது எங்கே போன? அவன் செத்தா தான் அவனுக்கு பதவி வரும். அவர் பிணத்து மேலே ஏறி நின்று பதவி சுகத்தை அனுபவித்த இவர்களெல்லாம் பேசுகிறார்கள் எங்களை பார்த்து கொலைகாரர்கள் என்று. பல கேள்விகள் எழுது. தேசத்தை அதிர வைத்த மரணம் என்று எனது மாமா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் எழுதியதில் என் அன்பு மக்களே, சரியாக தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்று அவங்க ஏற்கனவே திட்டமிட்டபடி மதுரையில் கூட்டம், திருச்சியில் கூட்டம் என்று சுப்பிரமணிய சாமியை வச்சு முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் அப்போதைக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, நீங்கள் வந்து சுப்பிரமணிய சாமி அவசர அவசரமாக சேலம் கூட்டத்தை ஆத்தூர் கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு நான் டெல்லிக்கு போகணும் வேலுச்சாமி, நாம் அப்புறமா நான் மதுரைக்கு வந்துடுறேன்னு போகிறவர் அவசரமாக, இல்லையே இங்கேயே படுத்துட்டு ஓய்வு எடுத்துகிட்டு போகல, இல்லை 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 நான் அவசரமாக போகணும்னு போகிறார். அவர் எழுப்புறார், அவசரமாக போனார் டெல்லிக்கு போகிறேன்னு. ஆனால் டெல்லிக்கு எதில் போனார்? தொடர் வண்டியிலையா வானூர்தியிலையா என்ற கேள்விக்கு இதுவரை பதில் இல்லை. ஏன்னா டெல்லிக்கே அவர் போகலை. இதில் என்ன போன இவர் இருபத்தி ஒன்றாம் தேதி கூட்டம் இருக்குதே, அவர் வந்து எப்போ வர்றாரு, இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை கூட்டத்துக்கு எப்போ வர்றாருங்கிறதுக்காக அவர் அலைபேசியில் மாமா வேலுச்சாமி அவர்கள் ஐயா சுப்பிரமணிய சாமி அவர்களை அழைச்சி பேசுகிறாங்க. இரவு பத்து மணிக்கு மேலே எடுத்து பேசுகிறாங்க. பேசும்போது அவர் எடுத்து சொல்றார், எடுத்த உடனே சொல்றார், என்ன ராஜீவ்காந்தி செத்துட்டார் அதானே அதானே சொல்ல வரேன் என்று கேட்கிறார். என்னங்க சொல்றீங்க, அவர் கூட்டத்துக்குள்ள வர்றாருன்னு சொன்னாங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஆமா அவர் செத்துட்டார் என்று சொல்லும் போது அலை பேசிக்கொண்டே சுவற்றை நிமிர்ந்து பார்க்கிறார். கடிகாரத்திலே, சுவர் கடிகாரத்திலே பத்து இருபத்தி ஐந்து மணி. உடனே வச்சுட்டு நேரா என்ன செய்யறாரு, சென்னையில் இருக்கிற கட்சி தலைமைக்கு அடிக்கிறார். இவங்க கட்சி இதுக்கு அங்கே ஜெயக்குமார்னு ஒருத்தர் இருக்கிறார் பொறுப்பாளர், அந்த மாவட்ட மாநில பொறுப்பாளர். அவர்கிட்ட அடிக்க கேட்கிறார், என்னப்பா இந்த மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்களே ராஜீவ்காந்தி, ஏன்னு நீங்கள் ஏதோ சொல்றீங்க, அப்படிலாம் ஒன்றும் இங்கே வரல என்ன, அப்போ இருங்க நான் கேட்டு சொல்றேன்னு அவர் திருப்பி கேட்கிறார். கேட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு எடுக்கிறார், அப்படிலாம் ஒன்றும் தகவலே வரலையேன்னு. உடனே இவர் அங்கே திருச்சியில் இருந்து திமுக காரங்க வீட்டுக்கு அடிக்கிறார். ஐயா அண்ணன் அன்பில் பொய்யாமொழி அவர்கள் வீட்டுக்கு அழைக்க அடிக்கிறார், அவர் இல்லை. பக்கத்தில் அந்த இரண்டாம் தொகுதி வேட்பாளர் மலர்மன்னன் வீட்டுக்கு அழைச்சி சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு சொல்கிறாங்க, அது ஒரு துப்பாக்கி வெடிச்சிருச்சுன்னு, அதனால் நீங்கள் வெளியில் போக வேணாம், உள்ளூர்கார தம்பிகளாக இருந்தால் வீட்டுக்கு முதல்ல அனுப்பிச்சிருங்க, வெளியூர்காரங்கன்னா சீக்கிரம் போயிட சொல்லுங்கள், ஏதாவது பிரச்சனைனா வண்டி கிடைக்காம போயிடும், வெளியூர்காரங்கன்னா உங்கள் வீட்டிலேயே தங்க வச்சிருங்க பாதுகாப்பா என்று சொல்கிறாங்க அக்கறையோடு.
பிறகு அண்ணன் பொய்யாமொழியையும் எடுத்து பேசுகிறாங்க, என்னென்ன இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி தலைவர் ராஜீவ்காந்தி ஏதோ ஆயிடுச்சுன்றாங்க, கொஞ்சம் பார்த்துக்கன்னு. அதுக்கப்புறம் அவர் என்ன செய்கிறார், இந்த செய்தியை உறுதிப்படுத்த முடியாமல் தினமலர் பத்திரிகை அலுவலகத்துக்கு எடுக்கிறார். தினமலர் பத்திரிகை அலுவலகத்துக்கு எடுத்தால் அவர் அப்படிலாம் ஒன்றும் செய்தி இல்லையேன்றாங்க. சரி, தினத்தந்திக்கு எடுப்போம்னா அங்கே எடுக்கிறாங்க, அங்கேயும் செய்தி வரல. சரி, உளவுத்துறை அதிகாரிகளுக்காக எடுப்போம்னா அங்கே எடுத்து பார்க்குறாங்க, அவங்களுக்கும் அப்படிலாம் ஒன்றும் நடக்கலையே என்ன அப்படிங்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியணும், உளவுத்துறைக்கே தெரியாதது சுப்பிரமணிய சாமிக்கு தெரியுது. அதை நீங்கள் பார்க்கணும். தமிழ்நாட்டுக்குள்ள கூட்டம் நடக்கிற ஊர்லயே ஒருத்தருக்கும் பத்திரிகைக்கோ உளவுத்துறைக்கோ யாருக்குமே வராத செய்தி ஐயா சுப்பிரமணிய சாமிக்கு தெரிஞ்சிருக்கு. ஒன்று, காலையில எடுத்து பத்திரிகையை பார்த்தா ராஜீவ்காந்தி மரணம் என்ற செய்தி, விடுதலை புலிகள் தான் கொன்று விட்டார்கள் ராஜீவ்காந்தி என்று சட் இந்தியாவின் சட்ட அமைச்சர் ஐயா சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொன்ன செய்தி. இதுல என்ன ஆழமா பார்க்க வேண்டியது இருக்குது? அதே இதுல பக்கத்துல உடலை அடையாளம் காட்டிய அம்மையார் ஜெயந்தி நடராஜ நடராஜன் அவர்களுடைய பேட்டி, என் அன்பு உறவுகளே, அதில் சொல்லி இருக்கிறார் அவர், நாங்கள் வந்து ஒரு பத்து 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 பதினஞ்சு இருக்கும், தலைவர் மேடையிலிருந்து வந்தார். வரும்போது நிறைய பேர் பட்டாசு வெடித்தார்கள். பட்டாசு வெடிக்கிற சத்தத்தில் ஒரே புகையாக இருந்தது. திடீரென்று ஒரு பேரிடி அதிர்வு சத்தம். அப்போ எல்லாரும் கதறி சிதறி ஓடினார்கள். அப்போ ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டது என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். ஒரு காரில் ஏறி எல்லாரும் ஒரு ஒரு போனது தெரிந்தது. அதில் தான் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் பத்திரமாக செல்கிறார் என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். அதில் தான் அவர் போகிறார் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த அசம்பாவிதம் நடந்து விட்டது என்று அப்போது அவர் சொல்லுகிற போது பத்து இருபத்தஞ்சு மணித்துளிகள் இருக்கும், பத்து இருபத்தஞ்சு அந்த நேரத்தில் அவர் அவர் வந்து பார்க்கிறார்கள், வந்து ஓடி வந்து பார்க்கிறார்கள். புகை அடங்குவதற்கே பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். அதுக்கு பிறகு வந்து அவர் உடலை பார்க்கிற போது சரியாக பத்தரை மணி வந்து பார்க்குறாங்க. அது வந்து பார்க்குறாங்க. அவர் காலையில் வானூர்தி நிலையத்தில் கட்டியிருந்த அந்த காலனியை பார்த்து இது தலைவர் கேன்வாஸ் மாதிரி இருக்குதே, அந்த காலனி மாதிரி இருக்குதேன்னு கண்டுபிடிச்சி கூப்பிடுறாங்க. உடனே ஐயா மூப்பனாரை கூப்பிடுறாங்க, ஐயா வாங்க ஐயான்னு வந்து பார்க்குறார். அவர் தலையில் இருந்த அந்த வழுக்கை இதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. ஆகா, நம்ம மோசம் போயிட்டோன்னு ஐயா மூப்பனார் அலறார்கள். என் அன்பு மக்களே, அப்போதான் தெரிகிறது இந்த செய்தி அவர்கள் தலைவர் ராஜீவ்காந்தி இறந்து போய்விட்டார் என்று அவர்கள் கண்டுபிடிப்பதற்கு மணி பத்து முப்பது ஆகிறது. ஆனால் அதற்கு முன்பே ஐயா சுப்பிரமணிய சாமி அவர்கள் நமது